Chennai Journalist viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MeghanaEllen. So இன்னைக்கு பனை மூவி ஆடியோ லான்ச்சில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 thanks சொல்லணும் எல்லாருக்கும். அண்ட் ரொம்ப வந்து ஒரு ஹாப்பி ப்ரௌட் மூமெண்ட்ல இருக்கும். ஆக்சுவலாக இந்த மூவியில் வந்து சாங்ஸ் எல்லாமே வந்து வைரமுத்து சார் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மூவியில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என்னோட டைரக்டர் சார் அண்ட் அதுக்கப்புறம் என்னோட ப்ரொடியூசர்ஸ், என்னை பர்சனலாக வந்து நான் வேற மூவி ஷூட்டில் இருக்கும்போது அவங்க வந்து என் என்கிட்ட வந்து மீட் பண்ணி அவ்வளோ தூரம், நான் எங்கேயோ ஒரு மூவி ஷூட்டில் இருந்தேன், அவ்வளோ தூரம் அவங்க வந்து ட்ராவல் பண்ணி எனக்கு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு வந்து அதை செலக்ட் பண்ணி அது பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எந்த அளவுக்கு வந்து ஒரு பண்ணுறாங்க அப்படின்ற அவங்க நேச்சர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இந்த இந்த மூவியில் வந்து ஒரு பார்ட்டாக இருக்கிறது as a part of heroine, இந்த இந்த மூவியில் வந்து ஹீரோயினை பண்ணது ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் சாங்ஸ் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு அருமையாக வந்திருக்கு, சொல்லவே வேண்டாம். வைரமுத்து சார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் வந்து அதுக்கு குறை வைக்க வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதில் என்னோ என் கூட பண்ண கோ ஆர்டிஸ்ட் அண்ட் எல்லாமே என்னோட க்ரூ எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப வந்து பேஷன்ஸோட ரொம்ப ஜாலியாக வந்து ஒரு டீமாக இருந்து ஒர்க் பண்ணியிருந்தோம். ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு அண்ட் என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் உங்களுக்கு
ஆக்சுவலாக ஆப்பர்ச்சுனிட்டி வரதுக்கு இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக வருது. இருந்தாலும் எனக்கு என்ன அப்படின்னா வந்து
தமிழ் பேசுகிற ஹீரோயின்ஸ்
ஆக்சுவலாக நீங்கள் கேட்ட கொஷின் கரெக்ட் தான். அது வந்து ஆக்சுவலாக நான்
இது உங்கள் சேனல் ம்
இந்த சைடா?
மேம், இது ஸ்டிக்கர் பாக்ஸ் சேனலு. நான் உங்களுக்கு கொலாப் பண்ணுறேன்.
Okay okay yeah sure. So அது ஆப்பர்ச்சுனிட்டி வராமல் இல்லை. ஸோ நிறைய மூவிஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இருக்கு தமிழ்லேயே வந்து. ஸோ நான் எப்படின்னா சில சில மூவிஸ் வந்து சூஸபிளான மூவிஸ். ஸோ எல்லாமே வந்து நம்மளுக்கு கம்ஃபர்ட் இருக்கணும். ஸோ சிலது வந்து அந்த மாதிரி வந்தால் கம்ஃபர்ட் இல்லாமல் வந்தால், சிலது வந்து கம்ஃபர்ட் இருந்தாலும் சில நம்மளுக்கு ஸ்டோரி பிடிக்காம இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சூஸ் பண்ணி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னா அது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். So more than ten years ஆகுது சினி ஃபீல்டில் வந்து. ஸ்டில் நான் வந்து அந்த மாதிரி சூஸ் பண்ணி எடுக்கிறதுனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி சீக்கிரம் ஆப்பர்ச்சுனிட்டி வரல அப்படின்னு நான் நினைப்பேன்.
இது தள்ளி போகிற காரணம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks நீங்கள் அந்த காம்ப்ளிமெண்ட் கொடுத்ததுக்கு எனக்கு. அது ஏன் தள்ளி போகுது அதான் நான் சொன்னேனே உங்களுக்கு, அந்த சில சில இடத்துல வந்து எல்லாமே வந்து நம்ம கம்ஃபர்ட்டாக இருந்து நடிக்க முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் சினி ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும். அந்த கம்ஃபர்ட்னஸ் வந்து எனக்கு நான் நம்மளுக்கு நல்ல ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அந்த கம்ஃபர்ட் போயிடும். ஸோ சிலது இருந்தால் சிலது விட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு அது அது தேவையில்லை, அது மாதிரி வேண்டாம். ஸோ நான் இருக்கிறதுல நான் பண்ணிக்கிட்டு போகிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டோரிஸ் பார்த்து பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு தான் நான் சூஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன்.
கதையும் தான்.
இல்லை, ஆக்சுவலாக நான் இப்போ ஸ்டோரி கேட்குறேன்னா நானும் அம்மா இல்லைன்னா நானும் அப்பா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் சூஸ் பண்ணுவோம். எப்படி இருந்தாலும் அதுக்கு நான் ஒரு ஒன் டே வந்து டைம் கேட்டு நான் அதை டிஸ்கஸ் பண்ணி ஓகே நம்மளால அந்த கேரக்டர் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபேமிலி இன்வால்வ்டும் இருக்கும் எனக்கு இதில். எனக்கு அடுத்தது இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு தமிழில் வந்து ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து சைன் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து மலையாளத்தில் ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து போயிட்டுருக்கு ஷூட். என்னோட கோ ஆர்டிஸ்ட் வந்து எனக்கு பேரா வந்து ஹரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. And producer Rajendran sir and நிறைய கமர்ஷியல்ஸ் எல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இமான் அண்ணாச்சி பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து கமர்ஷியல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து அவங்களோட எல்லாரோடையும் சேர்ந்து ஆக்ட் பண்ணுறதுல வந்து லைக் அதான் சொன்ன ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் பழைய பழைய ஆர்டிஸ்டோட பண்ணும்போது அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பயமும் இருக்கும் அவங்களோட பண்ணும்போது காம்பினேஷனில். பட் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் வடிவுக்கரசு அம்மாவோட பண்ணும்போதெல்லாம் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து பண்ண மாதிரி இருந்தது. லைக் அவங்க கூப்பிடுவாங்க பாப்பா பாப்பா. எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாரும் வச்சது பாப்பா பாப்பு. டைரக்டர்ஸா வந்து என்னை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டது பாப்பு. ஸோ எல்லாரும் ஷூட்டிங்ல எங்கே போனாலும் என்னை தொடர்ந்து தொடர்ந்து கூப்பிடுறது, எங்கே பார்த்தாலும் சரி பாப்பு நல்லா இருக்கீங்களா, பாப்பு நல்லா இருக்கீங்களா. வீட்டில் எங்கள் அம்மாவை அப்படிதான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமிலியா இருந்து ஒர்க் பண்ணியிருந்தோம். ரொம்ப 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 ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி பண்ணியிருந்தோம் மூவி. இந்த லொக்கேஷன்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு சூப்பராக என்ஜாய் பண்ணி பண்ணியிருந்தோம். ஸோ அது
ஸ்கூல் யூனிஃபார்ம்ல பாப்பா கேரக்டர் தான் பண்ணேன்.
ஸோ ஆக்சுவலாக இதில் வந்து என்ன ஹீரோ வந்து பாப்பா பாப்பா தான் கூப்பிடுவாங்க. ஸோ அவர் வந்து என்ன அந்த மாதிரி தான் ஒரு சின்ன பொண்ணாக தான் பார்க்குறாரு. பட் அவரை வந்து நான் ஒரு ஒன் சைடு லவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவர் எங்கே போனாலும் துரத்திட்டு போகிற மாதிரி, ஸோ எங்கே அவர் இருக்கார் அப்படின்ற ஒரு இமேஜினேஷனில், ஸோ என் பக்கத்தில் இருக்காங்க, என்னோட சுற்றி சுற்றி வராங்க அப்படின்ற ஒரு இமேஜினேஷனில் இருக்கிற மாதிரி வைரமுத்து சார் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன் நான் அதுக்கு. First of all thank you thank you so much for that. So பனைங்கிற movie வந்து ஒரு டூ கே கிட்ஸ்க்கான கண்டிப்பாக ஒரு படம் தான். டூ கே கிட்ஸ் மட்டுமே இல்லை, எல்லாரும் வந்து ஃபேமிலியோட சேர்ந்து பாருங்க. Because இதில் வந்து நம்மளுக்கு இந்த பனையை பற்றி, பனை மரத்தை பற்றி என்னென்ன நம்ம கற்றுக்கலாம், இதில் வந்து என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்றது வந்து ஃபுல்லாக ஒரு மெசேஜோட கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்கோம் இந்த மூவியில். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுவீங்க. எல்லாரும் தேட்டருக்கு வந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.